தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் பயணிக்கும் நமது கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வணக்கம். Captain விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பொழுது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சி லட்சம் மக்கள் அவரை வந்து பார்க்க வந்தார்கள் சென்னைக்கு. அதை பார்த்து மிரண்ட கூட்டம் அவர் மறைவுக்கு பிறகு சமூக ஊடகங்களில் யூடியூப், முகநூல், இன்ஸ்டாகிராம் என்று Captain இறந்தது இறந்த உடனேயே தேமுதிகவும் இறந்து விட்டது, கேப்டனோடு சேர்த்து தேமுதிகவும் புதைக்கப்பட்டு விட்டது என்று ஊழலில் திள திளைத்த, அதில் ஊழல் மூலம் பணம் சம்பாதித்த கட்சிகளை சேர்ந்த நபர்கள் தேமுதிகவை வச வசப்படினார்கள். அதுக்கப்புறம் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு சில திருநாய்கள் யூடியூப், முகநூல் என்று யாரோ போடும் எச்சு துண்டுக்கு தேமுதிகவை அவதூறாக பேசிக்கொண்டு திரிந்தார்கள். சரி, போகட்டும் என்று நம் நம் நண்பர்கள், கழக தோழர்கள் அவை அமைதியாக இருந்தார்கள். அதற்கப்புறம் அன்னியார் அவர்கள் கடலூர் பாசார் கிராமத்திலே மக்கள் உரிமை மீட்பு மாநாடு அறிவித்தார்கள். அதில் எல்லோரும் கூட்டம் வராது, Captain விஜயகாந்தோடு கட்சி முடிந்துவிட்டது, அவ்வளோதான் என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில் எதிரிகள் பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கே கலந்து கொண்டார்கள். இதை பார்த்த நபர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த மாநாடு எப்பொழுது முடிந்து நடந்து நடந்து முடிந்ததோ அன்றையிலிருந்து, அதற்கு முன்னாடி ஒரு சில நாய்கள் குலைத்து கொண்டிருந்தது. இப்பொழுது பார்த்தால் தேமுதிகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த திருநாய்களும் சொறி நாய்களும் ஓநாய்களும் தினந்தோறும் அந்நியார் அந்நியார் அவருக்கு அவர்களுக்கு எதிராக தினந்தோறும் வேலையை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு முகநூல், யூடியூப் என்று அனைத்து பக்கங்களிலும் இரண்டு பக்கம் பேசுகிறாங்க, இரண்டு பக்கம் பொட்டி வாங்குறாங்க, ரெண்டு பக்கம் பேர பேசுகிறாங்க என்று அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள். பொட்டி வாங்குவார் வாங்குவார் வாங்குறவங்கள வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க வெளியில். இது என்ன காரணம்னா, தேமுதிக வந்து மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட கட்சி. லஞ்சம், ஊழல் இதற்கு அப்பாற்பட்டு ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்க வேண்டும், அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், இலவச கல்வி, தரமான கல்வி, இலவச மருத்துவம் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு நல்ல தூய உள்ளம் படைத்த மனிதரால் Captain விஜயகாந்த் அவர்களால் தொடங்கப்பட்டது தேமுதிக. இதை வளரவிட்டால் நாம் கொள்ளையடிக்க முடியாது, பணம் சம்பாதிக்க முடியாது.
மருத்துவமனை நடத்த முடியாது, பள்ளிக்கூடங்கள் நடத்த முடியாது, இதற்கு எல்லா எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் வந்துவிடும் என்று Captain அவர்களை வந்து என்னென்னவோ பேசினார்கள். அனைவரும் பார்த்துருப்பீங்க. அவர் இறந்த பிறகு Captain ஐ போன்று யாருமே இல்லை, அவரை போல் இந்த பூமியில் யாரும் இல்லை, மக்களுக்கான தலைவர், நாம் அவரை இழந்து விட்டோம், அவர் இருந்திருந்தால் இன்று சிஎம் முதலமைச்சராக இருப்பார், அப்படியெல்லாம் மக்கள் பேசினார்கள். இன்று அதை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும் என்று Captain இருக்கும் பொழுது அவர் அவர் கூட உறுதுணையாக பயணித்த அந்நியார் அவர்களை என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், உனக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க, பொதுமக்கள், எந்த கட்சியும் சாராத மக்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் சிந்திங்க, எந்த கட்சி மக்களுக்கு நல்லது செய்யும், எந்த கட்சி செய்யாது, சிந்திச்சு வாக்களிங்க மக்களே. இப்போ எலெக்ஷன் வரும்போது ஆயிரம் கொடுப்பாங்க ஓட்டுகள், ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, இல்லை மூணாயிரம் கூட கொடுப்பாங்க. ஏன்னா ஐம்பது வருஷமாக வந்து மாறி மாறி ஆட்சி செஞ்சு கொள்ளையடித்த கொள்ளையடித்து வைத்து கொண்டிருக்கிற பணம் நிறையா இருக்குது. பண பணத்துக்கு ஆசைப்படாமல் நல்ல கட்சிக்கு வாக்களிங்க. எங்கள் அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் கட்சியின் தகுதிக்கு ஏற்ப சீட்டை தான் எதிர்பார்க்கிறார் பார்க்கிறாரே தவிர பெட்டியை எதிர்பார்க்கவில்லை. அவர் வந்து இருபது சீட்டு வேண்டும், எங்களுக்குரிய மரியாதையை கொடுங்கள் என்று கேட்கிறார்களே தவிர பணம் அவங்ககிட்ட நிறையா இருக்குது. மக்களுக்காக உழைச்சி மக்களுக்காக வாழ்ந்த மனிதர் மறைந்த பிறகு கடனில் சிக்கி இப்பொழுது கல்லூரியும் விட்டுவிட்டார்கள். திருமண மண்டபமும் முக்கால்வாசி இடித்து விட்டு இப்போ கால்வாசி தான் இருக்குது. அந்த இடத்துல தான் Captain அவர்கள் இருக்காங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், மற்ற கட்சிகள்லாம் வந்து அரசியலுக்கு வந்து எப்படி சம்பாரித்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து பல்லாயிரம் கோடி சொத்து வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் தேமுதிக வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சொத்து வாங்கி போட்டிருக்குதா, இருக்கிற சொத்தை வந்து விற்றுருக்காங்களா, மக்களுக்கான உண்மையான கட்சி எது என்று சிந்திச்சு தயவுசெய்து வாக்களிங்க. அந்நியார் வந்து எந்த பக்கம் கூட்டணி போனாலையும் நாங்கள் உழைக்க வந்து தொண்டர்கள் தயாராக இருக்கிறோம். தொண்டர்களோ நிர்வாகிகளோ யாரும் எந்த வித இதுவும் இல்லை. அவர் நிதானமாக யோசித்து பிப்ரவரி இருபதுக்குள் முடிவு அறிவிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்குள் கண்ட கண்ட திருநாய்களெல்லாம் வந்து ஊளையிட்டுக் கொண்டிருக்கிறது. பரவாயில்லை, அனைத்தையும் பொறுத்து கொண்டு லட்சியம் லட்சியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் எங்கள் அன்னை. அன்னையின் பின்னே நாங்கள் அணிவகுத்து செல்வோம். விமர்சனத்தை தவிடுபொடியாக்கி இந்த மக்களுக்கான கட்சி என்பதை நிரூபிப்போம். வரும் காலங்களில் நிச்சயமாக தேமுதிக வளர்ச்சி அடையும், ஆட்சி அமைக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதனால் நாங்கள் நாகரிகமாக அரசியல் செய்ய விரும்புகிறோம். எங்களை தொடர்ந்து சீண்டு கொண்டே இருந்தால் நாங்களும் அடாவடி அரசியல் எதிர்வினையாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. அந்த சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எவனே தெரியல, எவன் எவனோ வரான், பதிவு போடுறான், பொட்டி வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, இது வாங்குறாங்கன்ட்டு. ஒரு நாலஞ்சு நாய் தான் உட்காந்துட்டு பேசியிருந்தானுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த தெருநாய் சொறிநாய் கூட்டம் பூரா அதே வேலையாக இருக்கானுங்க. நீங்கள் யோசனை பண்ணுங்க, மற்ற கட்சி வேலை அந்த மாதிரி சொல்கிறாங்களா? தேமுதிக மட்டும் சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எந்த கட்சியுமே வந்து ஊழல் செய்யலையா? ஐம்பது வருஷமாக வந்து ஊழல் செஞ்சு தான் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களால் வந்து ஊழலை ஒழிக்க முடியுமா? லஞ்சத்தை லஞ்சத்தை ஒழிக்க முடியுமா? எதுவுமே முடியாது. ஆனால் பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களுக்கு இலவசம் கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்குவாங்க. அப்புறம் அஞ்சு வருஷம் நீங்களும் மறந்துடுவீங்க. கடைசி தேர்தல் வரும்பொழுது மறுபடியும் பணம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது இந்த இரண்டு கட்சிகளால். இந்த கடத்தை இவங்களால் அடைக்க முடியுமா? கடன் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க முடியுமா இவங்களால்? நாளைக்கு இவங்க வந்து யாராச்சும் வந்து வளர்ச்சி திட்டங்களை அறிவித்து கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வர மாதிரி ஏதாச்சும் திட்டத்தை அறிவிக்கிறாங்களா? இல்லை படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்களா? எதுவுமே இல்லை. நான் வந்தால் ரெண்டாயிரம் கொடுக்குறேன், நான் வந்தால் மூணாயிரம் கொடுக்குறேன், இப்படி ஓசியில் ஃப்ரீயாக கொடுத்து கொடுத்து பத்து லட்சம் கோடியை வந்து இருபது லட்சம் கோடியாக தான் கடனாக பண்ணுவாங்க தவிர இவங்க வந்து வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து சிந்தித்து வாக்களிங்க. எது வேணால் சரி, எங்கள் கண்டியாரை வந்து கூட்டணி போட்டோம், இல்லை தனித்து தனித்து கூட போட்டிட்டாலும் நாங்கள் வந்து ஒரு நேர்மையான மனிதரின் பின்னால், அவருடைய குடும்பத்தின் பின்னால் நிற்போம். மக்களாகிய நீங்கள் சிந்தியுங்கள். பணத்தை பணத்திற்கு விலை போகாதீர்கள். தேமுதிகவை ஆதரியுங்கள். தேமுதிக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.